வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய குரு சிந்தனையில் காந்த சக்தி காந்தாரிகள் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். காந்தாரிகள் என்பது அதீதமான ஜீவகாந்த சக்தியை தம்முள் தேக்கி வைத்திருப்பவர்கள். அதனை கொண்டு அவர்கள் நன்மையும் செய்ய முடியும், தீமையும் செய்ய முடியும். எப்படி ஒரு கத்தி திருடன் கையில் இருந்தால் அவன் இன்னொரு உயிரை கொல்ல முற்படுவான், அதுவே ஒரு மருத்துவர் கையில் இருந்தால் மற்ற உயிரை காப்பாற்ற முற்படுவார், இல்லையா? இந்த உலகமே தீமையும் நன்மையும் கலந்த ஒரு கலவைதான். நமக்கு இறைவன் ஆறறிவு கொடுத்ததின் சூட்சுமம் பகுத்து அறியத்தான். எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்து அறிந்து விழிப்போடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்தான். இந்த காந்த சக்தியை கொண்டு மிகவும் ஆக்கப்பூர்வமான உலகுக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை, அதாவது தொண்டினை செய்தவர்கள் பலர். அதில் நமது ஆசான் அருள்தந்தை அவர்களின் பெற்றோர்களுக்கும் இதில் பங்குண்டு. எப்போதும் தெய்வத்தை நினைந்து நினைந்து பல நோன்புகளை நோற்று பக்தியில் ஆழ்ந்தவர்கள்தான் அன்னை சின்னம்மாள், தந்தையார் வரதப்ப முதலியார். சுவாமிஜியின் அன்னையார் பெண்களுக்கு மருத்துவம் பார்ப்பதிலும் சரி, குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்ப்பது அவருக்கு கைவந்த கலை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வது இன்னும் சிறப்பு. அன்னை சின்னம்மாள், தந்தையார் வரதப்ப முதலியார். இவர்கள் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை நமது மகான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். தொண்டு தொண்டு என்ற ஒரே குறிக்கோளுடன் ஊருக்கு உழைப்பவர்கள்தான் மகரிஷியின் பெற்றோர். பின் அவர்களுக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்கும்? தாய் தந்தை 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று சொல்வார்கள் தானே. அதுபோல் தாய் தந்தை ஆற்றலோடு தனது ஆற்றலையும் இணைத்து உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பினை தனி மனிதனாக நின்று நிறுவியவர் நமது அருள்தந்தை ஆசான் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அப்படிப்பட்ட மகான் தன்னை உலகத் தொண்டனாகத்தான் கூறுவார். தவத்தின் மூலம் தமது ஜீவகாந்த சக்தியை பெருக்கி அதனை கொண்டு மனவளக்கலை எனும் பண்பாட்டு கல்வி பாதையை உலகுக்கு காட்டினார். இந்த பயிற்சி மூலம் உலகின் பல்வேறு நாடுகளில் வாழும் மக்கள் தனது வாழ்க்கையின் பெரும் மாற்றத்தை கண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றனர். அதில் அடியேனும் ஒன்று என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சமுதாயத்திற்கு நன்மையான தொண்டினை செய்தவர்கள் அனைவரும் காந்த தெளிவு பெற்றவர்கள்தான்.
வாழ்க்கை தத்துவத்தை பற்றி அருமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து காட்டியவர் நமது கலியுக சித்தர் ஆசான் அருள் தந்தை அவர்கள். அவரது தொண்டு அளப்பரியது. மனோ தத்துவம், சுகாதாரம், அரசியல், பொருளாதாரம், விஞ்ஞானம், மருத்துவம், மெய்ஞானம் போன்ற அனைத்து துறைகளை பற்றியும் அறிந்து அது எப்படி இயங்க வேண்டும் என்ற ஞான விளக்கம் கொடுத்த நமது மகான் எத்தனை ஆற்றல் பெற்றவராக இருக்க முடியும் இல்லையா? மிகவும் வியப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மகானின் மனைவி அன்னை லோகாம்பாள் அவர்களும் எல்லா விதத்திலும் மகரிஷிக்கு பக்கபலமாக இருந்ததின் காரணமாகத்தான் நமக்கு இந்த குரு கிடைத்துள்ளார்கள். அன்னைக்கு நன்றி. மேலும் சிறப்பு என்னவென்றால், அன்னை லோகாம்பாள் அவர்கள் கூடுவாஞ்சேரி மக்களுக்கு பெரும் தொண்டு ஆற்றியிருக்கிறார். ஆக்கப்பூர்வமான சமுதாய நலனுக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்ட நல்ல உள்ளங்கள் இல்லையா? அன்னை கஸ்தூரிபாய் காந்தியின் மகன் நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் தனது அபரிவிதமான காந்த சக்தியை ஆக்கத்துறையில் பயன்படுத்தி நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார். இன்றளவும் அவரை நாம் போற்றுகின்றோம். ஐயா குமாரசாமி சிவகாமி அம்மையார் பெற்றெடுத்த கர்ம வீரர் காமராஜர் தனது அபரிவிதமான காந்த சக்தியை கொண்டு நாட்டுக்காக பெரும் அளவில் பாடுபட்டார். இன்றளவும் இவர் போல் ஒரு தலைவரை நாம் பார்க்க முடியவில்லை. அப்படித்தானே நண்பர்களே? இவர்களைப் போல அரசியலில் நேருஜி, அன்னை இந்திரா காந்தி என்று பலர் நமக்கு நிறைய நன்மைகள் செய்துள்ளார்கள். அதுபோல சமூக சேவை என்று எடுத்துக்கொண்டால் அன்னை தெரேசா அவர்கள், மருத்துவத்துறையில் எடுத்துக்கொண்டால் கேன்சர் இன்ஸ்டிடியூட் நடத்தி ஏராளமான கேன்சர் நோயாளிகளை காப்பாற்றிய டாக்டர் சாந்தா அம்மா அவர்கள், விண்வெளி ராணி கல்பனா சாவ்லா, அப்துல் கலாம், முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே சமயத்தில் இந்த காந்த சக்தியை வெகு காலமாக கண்களை தேக்கி வைத்த காந்தக நாட்டு இளவரசி திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரி அழிவுக்காக பயன்படுத்துகிறாள். தனது மகன் துரியோதனன் போரில் வெற்றி பெறுவதற்காக போருக்கு செல்லும் போது அவனை பிறந்த மேனியில் அவள் கண்களில் இத்தனை ஆண்டுகள் தேக்கியிருந்த காந்த சக்தியை மகன் உடம்பை தன் கண்களால் பார்த்து வஜ்ரதேகமாக மாற்ற விரும்புகிறாள். இந்த சூழ்ச்சியை அறிந்த கண்ணன் துரியோதனனின் தங்கை போல் உருவம் எடுத்து அண்ணனை, அதாவது துரியோதனை கேலி செய்கிறார். உடனே அவன் வெட்கப்பட்டு இடையில் ஒரு வாழை இலை ஆடை எடுத்து கட்டிவிட்டு அம்மாவை பார்க்க போகிறான். அப்பொழுது அவள் அம்மா காந்தாரி அதிர்ச்சி அடைகிறாள். ஏனெனில் அவள் கண்கள் திறந்து அவன் மேனியை பார்க்கும்போது அனைத்து இடங்களும் வஜ்ரமாக மாறுகிறது. இடுப்பில் வாழை இலை துண்டு கட்டியிருந்ததால் அது பலம் பெறவில்லை. ஏனெனில் அதில் காந்த சக்தி அதில் படாததால். பின் போரில் கண்ணன் அர்ஜுனனிடம் துரியோதனின் தொடையை குறிவைத்து வீழ்த்துகிறார்கள்.
எனவே இந்த காந்த சக்தி அத்துணை முக்கிய பங்கு வகிக்கிறது. நம் உடலில் உள்ள இந்த காந்த சக்தியை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் நமது மனவளக்கலை பயிற்சி மூலம் பெறலாம். இந்த சூட்சுமம் அறியாமல் தான் நாம் நமது 5 புலன்கள் மூலம் ஜீவகாந்தத்தை தேவையில்லாமல் செலவு செய்து கொண்டே வருகிறோம். தோல், கண், காது, மூக்கு, நாக்கு இவற்றின் மூலம் அபரிவிதமாக நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். தோல் தொடு உணர்வு கருவி. காமத்தில் இச்சையில் சிக்கிக்கொண்டு ஜீவகாந்தத்தை இழக்கிறோம். கண் ஒளி உணர்கருவி. அதிகமாக டிவி, மொபைல் இதிலெல்லாம் செலவிட்டு கொண்டு இருக்கிறோம். காது பார்த்திங்கன்னா ஒலி உணர்கருவி. நல்ல அதிக சவுண்டில் இந்த கேம் விளையாடுறது, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் நம்முடைய காந்தத்தை விரயமாக்கிறோம். அப்புறம் மூக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாசனை உணர்கருவி. இது அதிகமான வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணி நமது ஜீவகாந்தத்தை இழக்கிறோம். நாக்கு சுவை உணர்வு கருவி. அதிகமான சுவைக்கு நம் நாக்கு அடிமையாகி நிறைய உண்டு கழித்து ஜீவகாந்தத்தை வீண் செய்கிறோம். இந்த உலகத்தில் எதுவுமே ஃப்ரீயாக கிடைக்காதுங்க. ஒன்றை கொடுத்து தான் மற்றதை பெற முடியும். ஆனால் மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்றால், பணம் கொடுக்காமல் ஒரு பொருள் கிடைத்தால் அது ஓசியில் வந்திருக்கு என்று நல்லா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த பணத்தை விட மிகவும் முக்கியமானது நமது ஜீவகாந்த சக்தி. இதை இழப்பது குறித்து அவர்கள் விழிப்புணர்வோடு இருத்தல் வேண்டும். உயிர் சக்தி எனும் இந்த ஜீவகாந்தத்தை நாம் எப்படி சேமிப்பது, பாதுகாப்பது, செலவழிப்பது என்பதை மனவளக்கலை பயிற்சி மூலம் தெளிவாக உணர்ந்து வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்க்கையை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துவிட்டு போகலாங்க. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பார்த்திங்கன்னா வான்காந்தம் நிரம்பி இருக்குங்க. இந்த வான்காந்தம் தான் டோட்டாலிட்டி என்றால் நமது உடலில் இருப்பது ஜீவகாந்தம். இது ஃப்ராக்ஷன். இந்த வான்காந்தமும் ஜீவகாந்தமும் எப்பொழுதும் இணைந்தே தான் இருக்கிறது, கடலும் அலையும் போல. இந்த மனித மனத்தால் வான்காந்தத்தை ஜீவகாந்தமாக மாற்றி நம்முள் கூட்டிக் கொள்ள முடியும். மேலும் நாம் நமது ஜீவகாந்த சக்தியை கூட்டிக் கொள்ள 4 வழிகள் இருக்கின்றன. உணவு, நீர். முதல் முதல்ல பார்த்திங்கன்னா உணவு, நீர் தேவைப்படும். இந்த உணவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிறு ஃபுல்லாக உணவு உண்ணக்கூடாது. அரை வயிறு உணவு உண்ண வேண்டும். கால் வயிறு நீர் இருக்க வேண்டும். கால் வயிறு வெற்றிடமாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சாப்பிடும் உணவு நன்றாக ஜீரணிக்கும். பிரபஞ்ச சக்தியை இந்த மனித உடல் கிரகிக்கவும் முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா மூச்சுக்காற்றிலிருந்து நம்மளுக்கு காந்த சக்தி கிடைக்கிறது. பூமியின் மையத்தில் ஏற்படும் அணுச்சிதைவால் வரும் காந்த சக்தி நம்ம பெற முடியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோள்களிலிருந்து வரும் காந்த ஆற்றலையும் நாம் பெற முடியும். அன்றாடம் நமது உடல் பணியின் மூலமாக நாம் நமது ஜீவகாந்தத்தை செலவு செய்கிறோம் இல்லையா? நமது 5 புலன்கள் வழியாகவும் செலவு செய்கிறோம். மேலும் உடல் இயக்கம், மன இயக்கத்தின் மூலமாகவும் எண்ணங்கள் மூலமாகவும் நாம் நமது ஜீவகாந்தத்தை செலவு செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஜீவகாந்த இழப்பை எப்படி ஈடு செய்ய முடியும், அதாவது கூட்டிக் கொள்ள முடியும் என்றால் முக்கியமான 2 பயிற்சிகள் சுவாமிஜி கொடுத்துருக்காங்க.
அதுதான் தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி. தனி மனிதனாக நமது மகான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் 1958ஆம் ஆண்டு இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவினார். அவர் தனது ஜீவகாந்தத்தை, அவருடைய ஜீவகாந்த திணிவு மூலம் இந்த பயிற்சிகள் மூலமாகவும் தவத்தின் மூலமாகவும் இந்த உலகுக்கு எத்துணை பெரிய தொண்டை செய்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. அதை பார்க்கும்போது மிகவும் வியப்பாகத்தான் இருக்கிறது. அவர் தந்த இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, அதாவது கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி, இதில் ஜீவகாந்த ஆற்றல் கண்களின் மூலம் ஒளி அலையாக தன்மாற்றம் அடைந்து முறையாக செலவாகிறது. அந்த செலவை பன்மடங்காக கூட்ட, அதாவது ஈடு செய்ய வான்காந்த ஆற்றல் உடல் முழுவதும் வரவு ஆகிறது இந்த பயிற்சி மூலம். இந்த பயிற்சியை மனவளக்கலை எடுத்தவர்கள் நிச்சயம் தெரிந்திருப்பாங்க. மற்ற அன்பர்கள் இதில் மனவளக்கலையில் இணைந்து தாங்களும் இந்த பயிற்சியை செய்து பயன்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்களை மூடி நாம் தியானம் செய்யும் பொழுது உடலுக்குள் வரவான ஆற்றல் சுழல் வேகம் குறைந்து திணிவு பெற்று ஜீவகாந்த பெருக்கம் அடைகிறது. நம்முடைய எல்லா தவங்களும் பார்த்திங்கன்னா ஆக்கினை, துரியம், துரியாதீதம், பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம், இறைநிலை தவம், நித்யானந்த தவம், 9 மைய தவம் போன்ற எல்லா தவங்களும் நமக்கு நமது ஜீவகாந்தத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான பயிற்சிகள் தான். இதனால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கின்றன. முதல்ல பார்த்திங்கன்னா தியானத்தில் நம்மளால் முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடியும். அன்பு கருணை நம்முள் ஊற்றெடுக்கும். நோய் எதிர்ப்பு ஆற்றல் கூடும். பயம், பரபரப்பு போன்றவையெல்லாம் நீங்கிடும். பிறருக்கு தீட்சை வழங்க போதுமான ஆற்றல் நம்முள் இருக்கும். உடல் நலம் குன்றியவர்கள், மேலும் பலவீனமானவர்களை நாம் பாசஸ் கொடுத்து அவர்கள் ஆற்றலை கூட்டி அவரை நாம் குணப்படுத்தலாம் இல்லையாங்க? மேலும் மிகவும் முக்கியமானது, அதாவது நமது சஞ்சித கர்மம் மூலம் பெற்ற பதிவின் காரணமாக ஏற்பட்ட கர்ம நோய்கள்லாம் நீங்கும். இதை நம்ம அதிகாலையில் செய்தால் பிரபஞ்ச சக்தி, மகான்கள், சித்தர்கள் ஆற்றலையும் நாம் பெற முடியும். முகவசியம், ஜெகவசியம் கூடும். மேலும் அகத்தாய்வு பயிற்சிகளும் சாமிஜி கொடுத்துருக்காங்க. எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்று நம்மை நாம் உணர வாழ்க்கை கல்வியை அழகாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். தினமும் காலை மாலை இரு வேளைகளில் தவம் செய்வது மிகவும் அவசியம். நாள் முழுவதும் நாம் நமது அன்றாட பணியில் ஈடுபட்டு கொண்டே அந்த இறைநிலையோடு நம் எண்ணத்தை கலக்க விடும்போது நமது ஜீவகாந்தம் அபரிவிதமாக பெருகும். இதில் எந்த ஐயமும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் கந்தனை, அதாவது முருகனை வழிபடுவது இந்த காந்தத்தின் மகத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தத்தான் இந்த யுக்தி.
கந்தன் என்றால் காந்தம்மா, காந்தத்தை உணர்த்த தான் இந்த யுக்தி பக்தி மார்க்கத்தில் கொடுத்துருக்காங்க. எனவே நாமும் நமது காந்த சக்தியை பெருக்கி கொண்டு நல்ல காந்தாரியாக உலகை வலம் வந்து மக்களுக்கு தொண்டாற்றுவோம் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் நாம் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.